வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் கடன், வியாதி, மன கஷ்டங்கள், வாழ்க்கையில பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனை போன்ற பலவிதமான பிரச்சனைகள் கர்ம வினைகளினுடைய அடிப்படையில் வாழ்நாள் முழுவதும் துரத்தி கொண்டே இருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகளை சரி செய்து வாழ்க்கையில மேம்பாடு அடைவதற்கு நம்மளுடைய சித்த மகா புருஷர்களும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் தாந்திரிக ரீதியாகவும் சில பல பரிகார தாந்திரிக முறைகளை கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதுல குறிப்பா கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவதற்கு அவர்கள் சொன்ன ஒரு அற்புதமான ஒரு நேரம் தான் மைத்ரா மூர்த்த நேரம். எத்தனையோ மூர்த்த நேரங்கள் இருக்கு. அபிஜித் மூர்த்தம், லக்ன நிர்ணய மூர்த்தம், பிரம்ம மூர்த்தம், சாந்தி மூர்த்தம் அப்படின்னு நிறைய மூர்த்தங்களை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த மைத்ர மூர்த்த நேரம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எவ்வளவு பெரிய கடனாளியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எவ்வளவு பெரிய கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தாலும் சரி, இந்த நேரத்தை பயன்படுத்தி உங்களுடைய கடனை நீங்கள் முழுமையாக அடைந்து அபரிவிதமான செல்வத்தை உங்க வாழ்க்கையில அடைய முடியும். இந்த மைத்ரா மூர்த்த நேரத்துல உங்களுடைய கடன்ல ஒரு சிறு பகுதியை நீங்க எடுத்து வைப்பதன் மூலமாக எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் அந்த கடன் சுமை மிக விரைவாக குறைந்து செல்வ செழிப்பு உண்டாகும். இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் பேங்க்ல கடன் வாங்கியிருந்தாலும் சரி, இல்லது வட்டிக்கு வெளியே கடன் வாங்கியிருந்தாலும் சரி, எப்படி கடன் வாங்கியிருந்தாலும் சரி, இந்த நேரத்தில் அந்த கடன் தொகையில ஒரு சிறு தொகையை இந்த நேரத்தில் நீங்கள் கொண்டு போய் கடன் செலுத்தணும். பேங்க்ல வாங்கியிருந்தா நீங்கள் பேங்க்ல செலுத்துங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு நபரிடம் வாங்கியிருந்தீங்கன்னா அவர்கிட்ட செலுத்துங்க. இல்லை பேங்க்லையும் இந்த நேரத்தில் கட்ட முடியாது, சண்டேவா இருக்கு, அவரும் ஊரில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கடன் அடைப்பதற்காக இந்த நேரத்தில் ஒரு சிறு தொகையை நீங்கள் எடுத்து வைத்தாலே போதுமானது. இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த பிரார்த்தனை, இந்த வழிபாட்டு முறை அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்.
செப்டம்பர் மாதம் வரக்கூடிய மைத்ர முகூர்த்த நேரம். இந்த மாதத்தில் 2 மைத்ர முகூர்த்த நேரங்கள் இருக்குது. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 10:36 மணிலேருந்து மதியம் 12:47 மணி வரைக்கும் இந்த மைத்ர முகூர்த்த நேரம் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 10 நாள் கழித்து செப்டம்பர் 20ஆம் தேதி, இது இரவில் வரக்கூடிய ஒரு மைத்ர முகூர்த்த நேரம். செப்டம்பர் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு 7:30 மணிலேருந்து 9:17 மணி வரைக்கும் இந்த மைத்ர முகூர்த்த நேரம் இருக்குது. பொதுவாக இந்த மைத்ர முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பகலில் வரக்கூடிய மைத்ர முகூர்த்த நேரத்துக்கு 100% பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே மாலை 6 மணிக்கு மேலே வரக்கூடிய மைத்ர முகூர்த்த நேரத்துக்கு வந்து வீரியம் கொஞ்சம் கம்மியாகத்தான் இருக்குது. அதனால் இந்த செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய இந்த மைத்ர முகூர்த்த நேரம் தான் இருக்கிறதுலே பவர்ஃபுல்லான 100% பலன் கொடுக்கக்கூடிய ஒரு மைத்ர முகூர்த்த நேரம். அதனால் இந்த செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதியை மறந்துடாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய கடன் சுமையாக இருந்தாலும் அந்த கடன் சுமை மிக விரைவாக குறைந்து கடனை முழுவதும் அடைத்து ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த மைத்ர முகூர்த்த நேரம் மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தை பயன்படுத்தி வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் பெற்று மிகச்சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழுங்க. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.